வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கருணைக்கிழங்கு பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோங்க. இது வந்து 300 கிராம் கருணைக்கிழங்கு நல்லா தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணியில் போட்டு 2 முறை கழுவி எடுத்துங்க. இந்த அளவுக்கு கனம் இருந்தால் போதும். சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரமாக வேகும். இப்போ இதுக்கு பொரியல் பண்ணுறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, பெரிய வெங்காயங்க ஒன்று தான். இந்த மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணிங்க. பூண்டு ஒரு 10 பல், தக்காளி 2 சின்ன தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ முதல்ல இந்த கருணைக்கிழங்கு வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சிலது வந்து அரிப்பாக இருக்கும். அதனால் நம்ம அரியும் போது கையில் எண்ணெய் தடவிட்டு அரிங்க. இப்போ இதை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கணுங்க. அதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கு சேர்த்தாச்சு. கேஸ் பற்ற வச்சாச்சுங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி இந்த அளவுக்கு போதுங்க. இப்போ இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம், கொஞ்சம் உப்பு. இப்போ வந்து இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு வேகிற வரையில வெயிட் பண்ணலாம். ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. இந்த கடாயில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். இது நல்லா பொரியட்டுங்க. அது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. முதல்ல வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வதங்கிட்டுங்க. கலர் மாறுற அளவுக்கு வதங்கிட்டேன். வதங்கின பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். அதை விட கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. பூண்டு வந்து ஒன்று பாதியமாக தட்டி சேர்த்துக்கலாம். இது நல்லா இது எண்ணெயிலே வதங்கினங்க. இப்போ இது வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்தா சீக்கிரம் வதங்குங்க. அதனால தான் நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு பாருங்க, நல்லா வதங்கிச்சுங்க. இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி குழஞ்சி வந்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுலேயே வந்து கொஞ்சம் ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கேங்க, நல்லா கம்மியாக சேர்த்துக்கங்க. பாருங்க, போட்டு ஒரு மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இந்த மிளகாத்தூள் எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு எண்ணெயிலே இது மாதிரி அப்படியே வதக்கி. இப்போ நான் வேக வச்சு எடுத்து கருணைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க.
இந்த காரெல்லாம் இதுக்குள்ளே இந்த காய்க்குள்ளே ஊறுற அளவுக்கு நம்ம அப்படியே பரட்டி பரட்டி விட்டுங்க. இப்போ நல்லா எண்ணெயிலே வதங்கியாச்சுங்க. காரெல்லாம் இதில் காயில் ஊறிட்டு இருக்கோம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புளிங்க ஊற வச்சு இதை கொஞ்சமாக வடிகட்டி இதில் விட்டுக்கலாங்க. இந்த ரொம்ப வேண்டாம், சும்மா லைட்டாக விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா அந்த கருணைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இது இந்த பைல்ஸ் இருக்குது பாருங்க, அவங்களுக்கு வந்து ரொம்பவே எடுத்துக்கைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பைல்ஸ் இருக்கவங்க இந்த கருணைக்கிழங்கு வாங்கி வீட்டில் பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க, குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, இல்லை துவையல் மாதிரி கூட அரைச்சி சாப்பிடுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இந்த கருணைக்கிழங்கு வாங்கி செய்யறதுக்கோசரம் பால் மாறிட்டு கடையில் போயிட்டு இந்த கருணைக்கிழங்கு லேகியன்னு இருக்கும், அதை வாங்கி சாப்பிடுவாங்க. இல்லாட்டி கருணைக்கிழங்கு பவுட்ருன்னு இருக்கும், அதை வாங்கிட்டு வந்து கரைச்சி குடிப்பாங்க. அது மாதிரிலாம் நம்ம செய்யாமல் நம்ம கடையில் வாங்கிட்டு வந்து இயற்கையாக நம்ம எந்த ஒரு இதில் கலப்படமோ எந்த ஒரு இது இல்லாமல் நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரி பொரியல் பண்ணி இல்லை குழம்பு வச்சோ சாப்பிட்லாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த பிபி, சுகரு, கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பு இருக்குங்க, இவங்கெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு முறையாவது கடையில் போயிட்டு இந்த கருணைக்கிழங்கு வாங்கிட்டு வந்து லேகியம் சாப்பிட்றத விட கருணைக்கிழங்கு சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம், அந்த நோய் எதுவும் வராதுங்க. உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.